ஜோதிட ரகசியங்கள் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் தான் ஆஸ்ட்ரோ பரத்கண்ணன் பேசுறேன். இன்னைக்கு இந்த வீடாக இருக்கும் பட்சத்துல தென்கிழக்கு மூலை, இந்த தென்கிழக்கு பகுதின்னு சொல்லுவாங்க, தெற்கும் கிழக்கும் சேரக்கூடிய பகுதி தென்கிழக்கு. அந்த பகுதியில என்னென்ன விஷயம் வரணும் வரக்கூடாதுன்றதா பார்க்க போறோம். பொதுவாகவே இந்த தென்கிழக்கு பகுதியை கிரகத்துல சந்திரன் என்ற கிரகம் ஆளுமை செய்யக்கூடிய ஒரு பகுதியாக இருக்குது. அதே போல தெய்வத்துல வந்து பாத்தீங்கன்னா அக்னி தேவன் வந்து ஆளுமை செய்யக்கூடிய ஒரு பகுதியாக இருக்கு. எந்த அளவுக்கு அந்த தென்கிழக்கு பகுதியை கரெக்டா வச்சுக்கிறீங்களோ வீட்டுல இருக்கக்கூடிய பெண்களுக்கு பாதிப்பு என்பது ஏற்படுத்தாது. ஏன்னா தென்கிழக்கு பகுதி பாதிப்படைஞ்ச வீடுகள் நிறைய இடங்களை நான் பார்த்திருக்கிறேன். பெண்களுக்கு கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட விஷயம், கேன்சர் சம்பந்தப்பட்ட விஷயம், நிறைய விதமான பிரச்சனைகள் பெண்களுக்கு வரக்கூடிய விஷயமா பார்த்துட்டு இருக்கேன். குறிப்பாக இந்த தென்கிழக்கு பகுதிகளில் இந்த வீட்டுக்கு வெளியில இந்த நீர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், சம்பு, போரு, இன்னும் செப்டிக் டேங்க்லாம் அமைச்சிருவாங்க. இதெல்லாம் ரொம்ப தவறான ஒரு விஷயம். உடல்நிலை சம்பந்தப்பட்ட வகையில பிரச்சனை கொடுத்துரும். ஏன்னா அந்த இடத்துல பொதுவாகவே கிச்சன் வரக்கூடிய பகுதியாக சொல்லப்படக்கூடியது. கிச்சன் என்பது உணவுப் பொருட்கள், அதை உட்கொண்டுதான் வாழ்றோம் நம்ம. அப்ப அந்த பகுதி பாதிப்படைஞ்சிச்சுன்னா சப்போஸ் தென்கிழக்குல கிச்சன் அமைச்சு இந்த வெளியில வந்து சம்போ, போரோ, செப்டிக் டேங்கோ போட்டு இருந்தீங்கன்னா உடல்நலம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை எல்லாருக்குமே ஏதோ ஒரு பிரச்சனை மாறி மாறி கொடுத்துக்கிட்டே இருக்கும். அது ரொம்ப கவனமாக இருக்கணும். அப்ப தென்கிழக்கு பகுதிகளை வீட்டுக்குள்ள என்ன விஷயம் வரணும் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா ரூம்ஸ் என்பது அமைக்கலாம். இதுவே தெற்கு பார்த்த வீடாக இருக்கும் பட்சத்துல ஆள் என்பது அமைச்சிக்கலாம். இல்ல வேற திசை பார்த்த வீடாக இருக்கும் பட்சத்துல அந்த பகுதியில ரூம், அதாவது மாஸ்டர் பெட்ரூமா அமைக்காம ரெண்டாவது பெட்ரூம் இல்ல மூணாவது பெட்ரூமா அந்த பகுதியில வேற ஏதாவது ரூம் என்பது அமைச்சிக்கலாம். இல்ல வேற என்னென்ன விஷயங்கள் அந்த பகுதியில வரலாம்னா கிச்சன் என்பது வரலாம், ஸ்டோர் ரூம் என்பது வரலாம், டைனிங் ஹால் என்பது வரலாம். இது போன்ற விஷயங்கள்லாம் வர மாதிரி நம்ம பாத்துக்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? குறிப்பாக ஸ்டேர் கேஸ் என்பது அமைச்சிக்கலாம். ஆனா தென்கிழக்கு தெற்கு, தென்கிழக்கு கிழக்கு இந்த ரெண்டு பகுதியும் ஸ்டேர் கேஸ் என்பது அமைச்சிக்கலாம். இன்னர் ஸ்டேர் கேஸ் மட்டும் அந்த பகுதியில் என்பது அமைக்கக்கூடாது. பார்க்கிங் என்பது அமைச்சிக்கலாம். சில பேர் அந்த பகுதிகளில் பூஜா ரூம் அமைச்சிக்கலாம்ன்ற மாதிரி பேசுவாங்க. அது தவறான ஒரு அமைப்பு. அந்த இடத்துல பூஜா ரூம் அமைச்சிட்டீங்கன்னா நிறைய விதமான ஒரு இணக்கம் என்பது இருக்கவே இருக்காது. ஒரு குடும்பத்துல சண்டை சச்சரவு என்பது இருக்கும். ஏன்னா அது அக்னி பகுதி. அக்னி பகுதியில சாமி சம்பந்தப்பட்ட விஷயம் கொண்டு போய் வச்சிடக்கூடாது. இது போல எண்ணற்ற விஷயங்கள்லாம் இருக்கு. இதெல்லாம் நம்ம கிளாஸ் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுவோம். இதோட இந்த பதிவு முடிச்சுக்கிறேன். கிளாஸ் சம்பந்தப்பட்ட டீட்டெயில்ஸ்க்கு என்ன தொடர்பு கொண்டு பேசுங்க. நன்றி, வணக்கம்.